வணக்கம், ஜிமார்க் அப்ளைன்சஸ் செந்தில். சம்மர் வந்துருச்சு. அப்புறம் என்னங்க, பெட்ரூம்ல ஏசி போடணும், ஹாலில் ஏசி போடணும். ஒரு இடத்த மட்டும் நம்ம மறந்துடுவோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன். அப்புறம் இன்னொரு இடத்துலையும் பார்த்தோம்னா அங்கெல்லாம் ஃபேனா அப்படின்னு கேட்போம், பாத்ரூம். ஜிமார்க் அப்ளைன்சஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சம்மர் மட்டும் கிடையாது, வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம சில ஃபேன்லாம் விற்கிறோம். ஹாலுக்கும் ஃபேன் இருக்கு, பெட்ரூமுக்கும் ஃபேன் இருக்கு, கிச்சனுக்கும் ஃபேன் இருக்கு, பாத்ரூமுக்கு கூட ஃபேன் இருக்குங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃபேன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிச்சன்ல வைக்கக்கூடிய ஃபேன். எல்லார் வீட்லயும் நம்ம வீடு கட்டும் போது கிச்சன்ல சீலிங் ஃபேன் போட்டிருப்போம். அடுப்பு ஆன் பண்ணி நீங்க யூஸ் பண்ணும்போது நம்ம சீலிங் ஃபேனை போட முடியாது. உங்களுக்கே ரீசன் தெரியும், ஃபேன் போட்டா அடுப்பு ஆஃப் ஆயிடும். அப்ப அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது ஃபேனையும் யூஸ் பண்ணணும். எப்படி யூஸ் பண்ணலாம்? அதுக்கு தான் ஜிமார்க் அப்ளைன்சஸோட கிச்சன் ஃபேன். உங்க அடுப்பும் ஆஃப் ஆகாது, அதே நேரத்தில் நீங்க ஃபேன் காத்தையும் நீங்க வாங்கிக்க முடியும். ஆறு வருஷத்துக்கு மேல நம்ம கிச்சன் ஃபேன் சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே வாங்கி யூஸ் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இந்த கிச்சன் ஃபேன் வந்து அடுப்பையும் ஆஃப் பண்ணாது, அதே நேரத்தில் நம்மளுக்கும் நல்ல காத்து வரும். இது தண்ணிலாம் ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க எங்க வேணாலும் நம்ம எடுத்துட்டு போய்க்க முடியும். ஒரு சிலர் நினைப்பீங்க கிச்சன் ஃபேன்னா கிச்சன்ல மட்டும்தான் பயன்படுத்தணும்னு நினைப்பீங்க. அது கிடையாது. இது போர்ட்டபிளா இருக்கிறதுனால நம்ம எங்க வேணாலும் எடுத்துட்டு போய்க்க முடியும். ஏன் கிச்சன் ஃபேன் சொல்றோம்னா கிச்சன்ல இருக்கக்கூடிய அடுப்பும் ஆஃப் ஆகாது, உங்களுக்கும் நல்லா காத்து வரும். அதனாலதான் இதை வந்து நம்ம கிச்சன் ஃபேன் சொல்றோம். ஜிமார்க்கோட கிச்சன் ஃபேன் பொறுத்த வரைக்கும் குறைஞ்ச வாட்ஸ் தான் எடுத்துக்கும். உங்களுக்கு சீலிங் ஃபேனோட கொஞ்சம் கம்மி வாட்ஸ் தான், ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது வாட்ஸ் அந்த மாதிரி தான் எடுத்துக்கும். அதனால நீங்க இன்வெர்டர்ல கூட யூஸ் பண்ணிக்கலாம், கரண்ட் இல்லாத டைம்ல யூஸ் பண்ணிக்கலாம். காத்தோட ஃபோர்ஸ் பாத்தீங்கன்னா பதினஞ்சு அடியில இருந்து இருபது அடி வரைக்கும் நீங்க ஃபீல் பண்ண முடியும். நீங்க கடைக்கு நேரடியா வரும்போது நீங்க இதை செக் பண்ணியே வாங்கலாம். டூ பின் தான், நம்ம எங்க வேணாலும் பயன்படுத்திக்க முடியும். ஒயர் பாத்தீங்கன்னா நல்லா லென்த்தா கொடுத்துருப்போம். நம்ம யூஸ் பண்ற இடத்துல பிளக் பாயிண்ட் கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் நம்ம பயன்படுத்திக்க முடியும். இந்த ஸ்விங் ஆப்ஷன் நீங்க ஆன் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி கிச்சன்ல போயிட்டு ஆன் பண்ணி விட்டுட்டோம்னா அங்க இருக்க வெக்கையை கொஞ்ச நேரம் எடுத்து விடும். அதுக்கப்புறம் நீங்க ஸ்ட்ரெயிட் மோடு வச்சுக்கிட்டு ஆன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா வரும், அடுப்புக்கு போகாது. இதான் உங்களோட கிச்சன் மேடை. கிச்சன் மேடையில் நீங்க வந்து அடுப்பு வச்சிருக்கீங்க, உங்களோட அடுப்பை இங்க வச்சிருக்கீங்க. ஸோ உங்க அடுப்பு நீங்க இங்க வச்சிருக்கும் போது நீங்க ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருந்து குக் பண்றீங்க. ஃபேன் வந்து பாத்தீங்கன்னா அடுப்புக்கு நீங்க பக்கத்திலே இப்படி வைக்கலாம், உங்களுக்கு நேரா வர மாதிரி வச்சிடலாம். ஸோ இந்த காத்து வந்து அடுப்புக்கு போகாது. ஒரு சிலர் யோசிப்பாங்க, சோம்பேறித்தனத்துக்காக ஒரு ஒரு பொருளை இன்ட்ரடியூஸ் பண்றாங்கன்னு. கிச்சன்ல வந்து யாருக்காக சமைக்கிறாங்க? குடும்பத்துக்காக தான் சமைப்பாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு ஃபேன் வாங்கி கொடுக்கறதுல தப்பே கிடையாது. இந்த ஃபேன் தான் வாங்கி கொடுக்கணுங்கிறது கிடையாது. அவங்க கிச்சன்ல சமைக்கும் போது ஏதோ ஒரு ஃபேன் இருந்ததுன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த ஃபேன் வந்து நம்ம ஜிமார்க் ஃபேனா இருந்தா எங்களுக்கு சந்தோஷம். நிறைய மாடல்ஸ் வந்திருக்குது. இப்ப லேட்டஸ்டா வந்த மாடல் தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. கிச்சனுக்கு மட்டும் கிடையாது, ஆபீஸ்லயோ இல்ல கடையிலயோ வச்சு நீங்க யூஸ் பண்ணலாம். நம்ம வீடியோல காமிக்கும் போது இது காத்து வருமாங்கிற ஒரு டவுட் வரும். அதனாலதான் நீங்க நேர்ல வந்து ஃபீல் பண்ணி பார்த்து வாங்குங்க, அது பெஸ்டா இருக்கும். வெளியூர்ல இருக்கீங்கன்னா அந்த காத்தோட ஃபீல் வந்து நம்ம கொடுக்க முடியாது. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் சென்னையில இருந்தாங்கன்னா ஷோரூமுக்கு நேரடியாக வர சொல்லலாம். அப்படி இல்லையா எங்களை பிலீவ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க, பை கொரியர் மூலியமா உங்களுக்கு கட்டாயம் அனுப்பிச்சு வைப்போம். ஜி மார்க்கோட போர்ட்டபிள் ஃபேனுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி தரோம். சார் ஒன் இயர் தான் அப்போ வருமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒன் இயருக்கு அப்புறமும் இதுல ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா சார்ஜபிளோட பண்ணி தருவோம். ஒன் இயர்க்குள்ள ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் வந்ததுன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நம்ம பண்ணி தருவோம். நான் இப்போ இந்த ஃபேன் ஆன் பண்றேன். ஸ்லோ, மீடியம், ஹைன்னு சொல்லிட்டு மூணு இதாக சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஸ்பீடை. நான் ஹை ஸ்பீடில் வைக்கிறேன் இந்த ஃபேனை.
வைக்கும்போது பாருங்க, இப்போ இந்த காற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடிக்கு நான் வச்சிருக்கிறேன். காற்று எந்த அளவுக்கு அது ஃபோர்ஸ் இருக்குன்னு பாருங்க. அடுத்தது நான் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி தள்ளுறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து அடிக்கிட்ட இருக்கோம். அப்பயும் பார்த்தீங்கன்னா காற்று வந்து நல்லாவே த்ரோ தெரியுது உங்களுக்கு. இதில் எந்த மேஜிக் கிடையாது. ஒரு ஃபேன் மட்டும்தான் ஓடுது. வெளியூர்ல இருந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த இதை காமிக்கிறோம். ஸோ மற்ற ஃபேன் எல்லாமே ஆஃப் பண்ணி தான் இருக்குது. ஒரு ஃபேனோட காற்று தான் இங்கேருந்து அங்கே வரைக்குமே போகுது. இது பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு டென் ஃபீட்டுக்கு மேலே இருக்கும். இப்போ வந்திருக்கிற அப்டேட் பண்ண எல்லா மாடலுமே இந்த மாதிரி ஹேண்டில் வந்துடும். நீங்கள் கிச்சன்லேயும் உங்களுக்கு நேராகவும் வச்சுக்கலாம் ஃபேன். அப்படி இல்லைன்னா எதுலையாச்சும் நம்ம ஹேங் பண்ணி வைக்கிறனாலும் நம்ம ஹேங் பண்ணி வச்சுக்க முடியும். இதில் இருக்கக்கூடிய ஸ்விங் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் ஆன் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். முழுக்க முழுக்க இந்தியாவிலே தயாரானது. அதை நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம வெப்சைட்லையும் ஆர்டர் பண்ணலாம், G Mark store dot com. அப்படி இல்லைன்னா நாங்கள் கொடுத்துருக்க நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்க. South India delivery free. Other ஸ்டேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜபிள் வரும். இந்த ப்ராடக்ட் பற்றி மேற்கொண்டு தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் கிச்சன் ஃபேனுன்னு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் எல்லாமே அனுப்பிச்சு வைப்பாங்க. நேரடியாக வந்து வாங்குறது இன்னும் பெட்டர். நீங்கள் பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, வயசானவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த ஃபேன்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல பயன்படுத்துறது. கரண்ட் இல்லாத இடத்துல இல்லை கரண்ட் போனதுக்கு அப்புறம் பயன்படுத்துறதுக்காக நம்ம நிறைய விற்பனை பண்றோம். Rechargeable fan. இந்த ஃபேன்லாம் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜபிள் ஃபேன். கரண்ட் இல்லைன்னா நம்ம பயன்படுத்துறது. சார்ஜ் பண்ணிக்கணும், சார்ஜ் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஹேண்டி ஃபேன்ல இருந்து பெரிய ஃபேன் வரைக்கும் இருக்கும். இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு five hours ten hours current இல்லைனாலும் ஓடுற அளவுக்கு நம்மள்ட்ட ஃபேன் இருக்கு. இது எல்லாமே ரீசார்ஜபிள் ஃபேன் தான். இதுக்கு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்டரி யூஸ் பண்றோம். லித்தியம் பேட்டரிங்கிறது பார்த்தீங்கன்னா லாங் ஹவர்ஸ் வரும், லாங் லைஃப் வரும். அதுக்காக நம்ம பயன்படுத்துறோம். இது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட லித்தியம் பேட்டரியில யூபிஎஸ் பேட்டரியும் நம்ம பண்றோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்டரியில யூஸ் பண்ணக்கூடிய ஹோம் யூபிஎஸ். இந்த ப்ராடக்ட்டை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல்ல உள்ளார போனீங்கன்னா நிறைய இதை பத்தி எக்ஸ்பிளனேஷன் நம்ம கொடுத்துருக்கிறோம். இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா நம்ம சீலிங்ல பயன்படுத்தக்கூடிய ஃபேனு. ஏசி ரூமா இருந்தா மட்டும்தான் இந்த ஃபேனை பயன்படுத்த முடியும். நான் ஏசி ரூம்ல காத்து கம்மியாக தான் இருக்கும். சீலிங் ஃபேன் போட்டால் கை இடிக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஃபேன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். லைட் மோடும் இருக்குது, வேணும்னா நம்ம வச்சுக்கலாம், இல்லைன்னா ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நீங்க இது பார்த்துட்டு இருக்கிறதா பாத்ரூம்லாம் நம்ம மாட்டிக்க முடியும். பாத்ரூம்ல சீலிங் ஃபேன் அந்த மாதிரிலாம் நம்ம போட முடியாது. பட் இந்த மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் நம்ம பாத்ரூம்ல கட்டாயம் யூஸ் பண்ணிக்க முடியும். லோ பால் சீலிங்கா இருந்தா கூட நம்ம போட்டுக்க முடியும். தலை இடிக்காத வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு சில இடத்துல ஃபேனை யூஸ் பண்ண முடியாதுங்கிற இடத்துல அந்த மாதிரி இடத்துல இந்த ஃபேனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி ஊற்றக்கூடிய வாட்டர் கூலர்ஸும் நம்மள்ட்ட இருக்குது. தண்ணி ஊற்றி நம்ம யூஸ் பண்றது நல்லது கிடையாது. பட் வேற வழியே கிடையாது, ஏசியே போட முடியாது அப்படிங்கிற ஆப்ஷன் இல்லாத போது நம்ம அடுத்த பெட்டர் ஆப்ஷனுக்கு வந்து வாட்டர் கூலர் தான் போகணும். ரொம்ப சின்ன சைஸ்ல இருந்து ஒரு கல்யாண மண்டபத்துக்கு வைக்கக்கூடிய பெரிய சைஸ் வரையும் நம்மள்ட்ட வந்து ஏர் கூலர்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்க நேரில் வந்தீங்கன்னா அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஜிமார்க் அப்ளைன்சஸ்ல நிறைய ப்ராடக்ட் சேல் பண்றோம். இடியாப்ப மிஷின், ஸ்மார்ட் கிரைண்டர், நிறைய கிச்சன் கேஜெட்ஸும் பண்றோம். அதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னம்னா நம்மளோட பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்ம பேஜுக்கு உள்ளார போனீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டையும் தனித்தனியாக நம்ம விளக்கங்கள் கொடுத்துருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.